Welcome to Krishni Vlogs. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா மேட்டூர் பார்க்.
எப்படி இருக்கு? அப்படி இருக்கா?
இதான் மேட்டூர் டேமோட பார்க்கு. இது இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே ஃபுல்லா போகுது. நாங்க இப்போ அந்த பார்க்குள்ள போய் ஜாலியா விளையாட போறோம்.
என்னடி தாங்க பார்க்குறீங்க?
ஏரி,
ஏரி இல்லடி இது.
ரிவர்,
ம், வாவ், சூப்பராக இருக்கா. ஐ மேடம் மேடம், இதுக்கு பேர் என்ன? Dining table. நல்லா இருக்கா? போட்டி கோனு. நீங்கள் இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
ஆ பார்க் பார்த்தா தெரியல.
என்ன பார்க் பேர் என்ன?
டேம்,
என்ன டேமு? ம்,
Kolathur dam.
Mettur dam. D
மேல என்ன இன்னொரு குட்டி எலி.
சொல்லு. மேலே எலி இருக்கு, கீழே கையில் ஏதாச்சும் வச்சுட்டு கூப்பிடு. என்ன இருக்காங்க? மலைப்பாம்பா? எங்கே மலையை காணோம்? அது மலைப்பாம்பாடியாது.
வேற என்ன பாம்பு?
பட்டு விரியன்.
கண்ணாடி வீடு நாகப்பாம்பு.
ம்ஹும். பட்டு விரியன்.
ஏய், உங்க பாரு டாடி, தண்ணிக்குள்ளேயே கொஞ்சம் இருக்கு.
தண்ணிக்குள்ள ஒரு பாம்பு இருக்கு பாரு.
ஆமாண்டா,
தண்ணி பாம்பு தானே?
நாகப்பாம்பு மாதிரி தான் இருக்கு. நல்ல பாம்பு மாதிரி தான் இருக்கு. இது என்னது?
கலர்ஃபுல்
கலர் ஃபிஷ் பார்க்க போலாமா?
இல்ல, கலர் மீனும் ஆமையும் இருக்கு.
போங்க, ஓப்பன் பண்ணு.
ஏ
டாடி அங்க பாரு.
ஏய் என்னடா இவ்வளோ பெரிய ஆமை?
ஆமா டாடி. Daddy pink fish.
Pink fish. இது வந்து இதுக்கு பேர் வந்து கார்ப். கார்ப் வாஸ்து மீன்.
வாஸ்து மீனா.
வீ
டாடி ரெண்டு மீன் இருக்கு.
இது வந்து ரெட் பேரட்டம்.
கேரட்டா?
ம் கிளி மாதிரியே இருக்கான்னு பாரு.
இல்லையே, அவ்வளோ ஒண்ணும் இல்ல. ஏ அங்க பாரு டாடி.
இது பேர் மிக்ஸ் ஜீப்ரா.
டாடி என்ன
ஏய் இது பேர் என்ன தெரியுமா? வரி குதிரையா மீன் பேரு.
டாடி சிரிச்சுக்கிட்டே இருக்கு. சிரி
சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஆமாண்டா, ஜீப்ரா மாதிரியே இருக்கக்கூடாது.
சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஏய் சரி சொல்லு, சிரிக்க சொல்லு.
சிரி சிரி சிரி.
சரி சரி. ம் அல்பினோ டைகர் ஷார்க்கா. இங்கே பாரு, இதோ இங்கே பாரு ஷார்க்.
யாருக்கா? ஏ அங்க பாரு
ஏய் இது ஒயிட் கலர் ஷார்க் ஒன்று இருக்கு, கிரே கலர் ஷார்க் ஒன்று இருக்குடா.
டாடி, அங்க பாரு, கொஞ்சம் பெரிய ஃபிஷ் டாடி பிடிச்சாங்க. கையில எல்லாம் கடிச்சு விட்டுருமே.
ஆமாண்டா,
பரம் பிரானா ஃபிஷ்,
பிரானா இல்லடா, பிரானா.
பிரானா ஃபிஷ்.
இது வந்து பூனை மீசை மீனா. இந்த மீனுக்கு பூனை மீசை இருக்குமா? டேய் பூனை மீசை ஆனால் படுத்துட்டு இருக்குது.
ஏ எங்கடா?
இந்த கோல்டு ஃபிஷ் தாங்க.
ஆமா டாடி, குட்டியும் இருக்கு பெருசும் இருக்கு.
ஆமாம், இங்கே பாரு கோல்டு ஃபிஷ்.
டாடி அது அதை விட குட்டி பிரானா மாதிரி இருக்கு.
வாவ், கௌரா. இங்கே பாரு கௌரா எப்படி இருக்கான்ட்டு. நான் வாடா கௌரா. இது என்னடா தரையிலே படுத்துட்டு இருக்குது, எந்திரிக்க மாட்டேன்றான். இட்லி மாதிரியே இருக்கான், அதனால கருப்பு இட்லின்னு வச்சிடலாமா?
ம்
கூப்பிடு, கருப்பு இட்லின்னு கூப்பிடு.
கருப்பு என்று.
எந்திரி, வாயத்துற.
ஏ இதுவும் சிரிச்சுட்டு தான் இருக்கு. வேற கலர் இருக்கா?
ஸோ மீசை வச்சிருக்கு பாரு, எவ்வளோ அழகா.
ஆமா மீன் வச்சிருக்கு.
எப்படி பாருக்க பாரு.
அதுல ஏதோ கிரீன் கலர் இருக்கு. ஏய் குட்டி டாடி இங்க பாரு, கிரீன்.
கோல்டா இங்கே பாரு. ஏய் ஏய் இதை பாருடா, செம்மையா இருக்குடா.
டாடி இந்த மூட்ல பாரு. இத பாரு டாடி கொஞ்சம்.
இல்லடா இதை பார்த்துட்டு வந்தேன்.
டாடி இதுக்கு பேரே இல்ல. டாடி இதுக்கு பேரே இல்ல.
அப்படியா? வெண்டைக்காய் மாதிரி நீளமாக இருக்குல்ல.
பஜ்ஜி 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 மாதிரியே அது ஒரு உடம்பு.
பஜ்ஜியா? பஜ்ஜி
இதோ இது ரெண்டு
ஆஸ்கர் ரோமா இல்லடி, ஆஸ்கர்.
ஆஸ்கர்.
ஆஸ்கர் அவார்டு மாதிரியே இருக்கா பார்க்கறதுக்கு. ஏய் இங்கே பாரு, சூப்பராக இருக்குடா அது.
ஏய் வாவ், இங்க பாரு டாடி, இதுக்கு உடம்பு.
ஏய், இங்க பாரு ஷார்க்.
ஏய் இல்லடா, ஜெயின் கௌரா எப்படி?
டாடி, இங்க பாரு ஷார்க்.
ஏய் எப்படி மிதக்குது வர்றோம்.
டாடி, பெரிய shark daddy.
ஏய் சூப்பராக இருக்குடா இது.
Daddy, shark daddy.
ஏய் பல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்குடா.
Daddy, shark.
Black tiger ஷார்க்கம். என்ன பிளாக் டைகர்னு சொல்லிட்டு ஒயிட் கலரில் இருக்குது.
Daddy, இது குட்டியா ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு மீன் இருக்கு.
மிக்ஸ் மாலி
ஆமா.
எங்கடா
ஐயோ,
அவனா விளையாடவே ஆரம்பிக்கல. விளையாட ஆரம்பிச்சான்னா டைம் ஃபுல்லாக போகும்.
பேக் ப்ளூ.
பிளாக்
இது பெரிய கோல்டு டாடி, பெரிய கோல்டு ஃபிஷ்
சூப்பராக இருக்கான்டா மண்டத்தலையன்.
டாடி, பெரிய கோல்டு.
எல்லோ பேரட்.
எல்லோ. ஆ, இது கலர் ஃபிஷ் டாடி.
இது பேர் வந்து டாலர் ஃபிஷ் சொல்லு. பார்க்கறதுக்கு டாலர் மாதிரியே இருக்கா? ஹே சவுண்ட் வருது, எந்திரிக்க மாட்டேங்குது.
ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கேன்.
என்ன ஊஞ்சல் இது?
கருப்பட்டி ஊஞ்சல்.
கருப்பட்டி ஊஞ்சலா? இவ்வளோ ஹைட் இருக்கு சொல்லு.
டாடி, நம்ம இதுக்கு மேலே ஏறலாமா? இதோட height one twenty five feet, one twenty feet வரைக்கும் வாட்டர் ஸ்டோர் பண்ணி இருப்பாங்க. இந்த காவேரி வாட்டர் சவுண்டு
இதில் யார் ஆட்டி விடுறது,
நீயே
யார் ஆடுறது?
நான் நாங்க ரெண்டு.
ஜாலியாக இருக்கா?
ஆ, ஜாலியா இருக்கு. ரெண்டு இடத்துல ரெண்டு குட்டி நாங்க பார்த்துட்டோம்.
ஐயோ எங்கே பாரு, தள்ளு.
செல்ல குட்டி, thank you.
க்யூட்டாக இருக்கே.
கியூட்டா இருக்கு.
ரெண்டுக்கும் பேர் வை ஏதாச்சும்.
ஒயிட்டி வா ப்ரௌனி.
நீ உன்னோட ரியாக்ஷன் ஏதாச்சும் கொடு,
பெட்டிஷனு சரிங்களா? அது உண்மையா பொய்யான்னு விசாரிக்கிறதுக்காக நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அந்த விசாரணை உண்மையா பொய்யான்னு இப்போ நம்ம அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும், அவ்வளோதான்.
வேற ஏதாச்சும் பண்ணு.
அந்த ஆன்சரை நாங்கள் பார்த்துக்குவோம். உங்களை ஏதாவது கேட்டாங்கன்னா மட்டும் நீங்கள் அதில் இருக்கிறத சொல்ல.
ஐயோ போதும், பேண்டெல்லாம் நாரி இருக்காங்க.
மேடம் என்னது சூப்பர் மேன் மாதிரி நிற்கிறீங்க நீங்கள்?
டாடி டாடி, சீல எந்த ஆழ்முடிக்கு இருக்குல்ல, வாட்டர்ல என்னது?
ஆ ஆ ஆ கேட்
வேற விளையாடுது.
தெரியலையே.
அட சீசா
சீசாவா?
சொல்லு
அழகா தொங்கிட்டு இருக்கு.
டாடி, இது எப்படி டாடி உள்ள வந்துச்சு?
அது மம்மி நாய் தூக்கிட்டு வந்து.
அது என்ன இது மாறு.
ம்
சார் வாழங்க போலாம். மேட்டூர் டேம்ல இருந்து தண்ணி போகிற இடம்.
ம் குட்டி குட்டி மீன்கள்லாம் நிறைய இருக்கு.
இந்தாத்தா, அதை ஒத்திட்டீங்க அத்தா.
தயிர் கலா கலா.